எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது திருமண பொருத்தம் சம்பந்தப்பட்டதை நம்ம பார்க்க போகிறோம். எத்தனையோ பொருத்தங்கள் பார்த்தும் ஏதோ ஒரு வகையில் கணவன் மனைவி பிரியக்கூடிய வாய்ப்பு வந்து விடுகிறது. அப்போது காரணம், பிரியக்கூடிய வாய்ப்பு காரணம் எங்கே இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். பத்து பொருத்தம் மட்டும் பார்த்து திருமணம் செய்யலாமா? கூடாது. அதை விட முக்கியம் நவகிரக பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியம் பஞ்ச பட்சிகளினுடைய திருமண பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சில பேர் எதுவுமே பார்க்காம பெயரினுடைய முதல் எழுத்தை வச்சு திருமணம் பண்ணுறாங்க. அதுவும் அப்படி செய்யக்கூடாது. பெயரினுடைய முதல் எழுத்து ஆரம்ப எழுத்து எப்படி இருக்கிறது, ஆணுக்கும் பெண்ணுக்கும் எத்தனை எழுத்துக்கள் அதிக வித்தியாசங்கள் இருக்கிறது, ஆணை விட பெண்களுக்கு அதிக எழுத்துக்கள் இருக்கிறதா, பெண்ணை விட ஆணுக்கு அதிக எழுத்துக்கள் இருக்கிறதா என்றும் பார்க்க வேண்டும். ஆரம்ப எழுத்தும் முடிவு எழுத்தும் எப்படி இருக்கிறது, அந்த ஆணினுடைய பெண்ணினுடைய எழுத்துக்களில் எந்த கிரகம் வலுவாக இருக்கிறது, சுபகிரகமா பாவகிரகமா, ஒளி கிரகமா இருள் கிரகமா அப்படிங்கிறது பார்க்க வேண்டும். பெயர் பொருத்தத்தில் சாதாரணமாக முதல் எழுத்தினுடைய பெயரை வைத்து அது பலன் பார்த்து பொருத்தம் இருக்கிறது என்று முடிவு செய்கிறோம். ஆனால் அப்படி கூடாது. அப்போ பெயர் பொருத்தங்கிறது முக்கியம், அதில் எப்படி பார்க்க வேண்டுங்கிறது தான் முக்கியம். நவகிரக பொருத்தம் முக்கியம், பத்து பொருத்தங்கள்லையும் முக்கியம், அதை விட பஞ்சபட்சி பொருத்தம் முக்கியம். இதெல்லாம் நமக்கு சாத்தியமாக இருந்தால் கணவன் மனைவி பிரியறதுக்கு அதிக வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும். மிக மிக முக்கியமாக நவகிரக பொருத்தம் நமக்கு பொருந்தி இருக்க வேண்டும். இந்த பத்து பொருத்தத்தை விட நவகிரக பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பத்து பொருத்தமும் பொருந்தி பெயர் பொருத்தமும் பக்காவாக இருந்தால் நிச்சயமாக நவகிரக பொருத்தத்தில் ஏதாவது ஒரு குறைபாடு இருந்தாலும் பிரச்சனை இல்லை. பஞ்சபட்சி பொருத்தத்தில் நம்ம சரி செய்து விடலாம். அதையும் நம்ம பார்க்க வேண்டும். இந்த பஞ்சபட்சி பொருத்தங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருவர் வந்து தேய்பிறையில் பிறக்கிறார் என்று வைத்துக் கொள்ளலாம். ஒரு ஆண் தேய்பிறையில் பிறக்கிறார். அப்ப தேய்பிறையில் அஸ்வினி முதல் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தால் அவருடைய பட்சி மயில். தேய்பிறையில் பிறந்திருந்தால் அப்ப அந்த மயில் பட்சிக்கு நட்பு பட்சிகள் எது என்று பார்க்க வேண்டும். அப்ப அந்த மயில் பட்சிக்கு வல்லூரும் கோழியும் நட்பு பட்சிகள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்ப இந்த தேய்பிறையில் ஒரு ஆண் மயில் பட்சியில் பிறக்கிறார். அப்போது வல்லூறு கோழி இந்த நட்பு பட்சிகளினுடைய நட்சத்திரத்தில் திருமணம் பண்ணும்போது நிச்சயமாக வாழ்க்கையில் பிரிவுகளோ கணவன் மனைவி பிரிவுகளோ எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் நீண்ட காலம் வாழ்வதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. நவகிரக பொருத்தமும் இருந்து இந்த பஞ்ச பட்சி பொருத்தமும் இருந்து பத்து பொருத்தமும் இருந்து இந்த பெயர் பொருத்தமும் அமைந்து விட்டால் நிச்சயமாக அவர் வாழ்க்கையில் பிரிவே இல்லை. உங்கள் மனைவி உங்களுக்கே, உங்கள் கணவர் உங்களுக்கே அப்படின்னே வந்து தீர்மானமாக முடிவு செய்து விடலாம்.
இந்த அஸ்வனிலேயோ அஸ்வினி பரணி கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷத்தில் பிறந்தால் மயில். அதே போல இவர்கள் நட்பு பட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே தேய்பிறையில் வந்து பார்க்கமேலு திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் இந்த நட்சத்திரங்கள் பொருந்தும். இதுக்கு வந்து பார்க்கமேலு இந்த பட்சிக்கு அமைப்பு வந்து பார்க்கமேலு கோழி தேய்பிறையில் நிச்சயமாக இந்த பெண் பிறந்திருந்தால் பொருந்தும். அதே போல திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரத்தினுடைய பட்சி வல்லூறு. இந்த ஆணுக்கு இந்த பெண் பொருந்து அப்படிங்கிற விதிமுறைகள் உண்டு. மிகவும் முக்கியம். இப்படிலாம் திருமணம் பொருத்தம் பார்த்தால் கணவனை பிரிய மாட்டார்கள். நிச்சயமாக வாழ்க்கை வசந்தமாக இருக்கும், வாழ்க்கை ஆரோக்கியமாகவும் சுகவாசியாகவும் இருப்பார்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இத்தனை பொருத்தம் பார்க்கணும். ஆனால் இத்தனை பொருத்தம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப கடினம். பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து பார்க்கணும், ஒத்து போயிருச்சு, சொந்த பந்தமெல்லாம் பேசி முடிவு எடுத்தாச்சு. நவகிரக பொருத்தம் இல்லை அப்படின்னா பஞ்சபட்சி பொருத்தத்தை பாருங்க. பஞ்சபட்சி பொருத்தம் இல்லை, பெயரினுடைய எழுத்துக்கள் எப்படி இருக்கிறது, ஆணினுடைய பெயர் எழுத்துக்கள் எப்படி இருக்குது, முதல் எழுத்தை பார்க்காதீங்க. அந்த பெயரினுடைய எத்தனை எழுத்துக்கள் அதிகமாக இருக்கிறது, பெண்ணினுடைய எழுத்துக்கள் எத்தனை இருக்கிறது, ஆரம்ப எழுத்து முடிவு எழுத்து எப்படி இருக்கிறது, அந்த பெயர்களில் எந்த கிரகம் ஆட்சி செய்கிறது, ஒளி கிரகமா இருள் கிரகமா, பத்து பொருத்தங்கள் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்க்கணும். ஏதாவது ஒன்று பார்த்தால் நிச்சயமாக வாழ்க்கை வசந்தமாகவே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.